மகாராஷ்டிரா மாநிலம் கொலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஜெயின் மடத்தில் மகாதேவி என்ற 36 வயது யானை பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அங்கு மகாதேவி யானை பூஜை போன்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு விலங்கு நல அமைப்புகள் மற்றும் மருத்துவர்கள் மேற்கொண்ட ஆய்வில் யானைக்கு உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மகாதேவி யானை ஜாம்நகரில் உள்ள வந்தரா எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மையத்திற்கு அனுப்பப்பட்டது. இந்த மையம் ஆனந்த் அம்பானியின் பங்களிப்பில் ரிலையன்ஸ் நிறுவனத்தால் நடத்தப்படுகிறது. மகாதேவியை பராமரிக்க தேவையான மருத்துவ வசதி, பரந்த பரப்பளவு கொண்ட இடம் என்பதால் வந்தரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜெயின் மடம் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தது. இந்த நிலையில் கடந்த ஜூலை 16, 2025 அன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதில் யானை இடமாற்றம் செய்யப்பட்டது சரி என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் கொலாப்பூர் மக்கள் இந்த முடிவை ஏற்க மறுத்தனர். கடந்த ஆகஸ்ட் 3, 2025 அன்று மகாதேவி யானையை மீண்டும் ஜெயின் மடத்துக்கு அழைத்து வர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் அமைதி பேரணியில் ஈடுபட்டனர். இதில் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இறுதியாக மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பாக மனு அளிக்கப்பட்டது.